அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மத்திய மற்றும் மாநில அரசுகள் அறிவிக்கப்பட்ட பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு மத்திய மற்றும் மாநில அரசுகள் வழங்கக்கூடிய பல்வேறு புதிய சலுகைகள் பற்றி உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். ஒரே நாளில் நாடு முழுக்க பல லட்சம் ஊழியர்களுக்கு அனுப்பப்பட்ட ரூபாய் 3000. நாடு முழுக்க பல லட்சம் ஊழியர்களின் EPFO கணக்கில் ரூபாய் 3000 தொகை வரவு வைக்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். புதிதாக வேலைக்கு செல்லும் ஊழியர்களுக்காக ஒவ்வொரு மாதமும் நிறுவனங்கள் சார்பாக EPFO கணக்கு தொடங்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக அவர்களுக்கு 3000 ரூபாய் வரவு வைக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். அதாவது பிப்ரவரி மாதத்தில் ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி அமைப்பில் புதிதாக இணைந்த ஊழியர்கள் மற்றும் அதற்கான உறுப்பினர்கள் கணக்கில் குறைந்தபட்ச தொகையாக ரூபாய் 3000 செலுத்தப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக வங்கி கணக்கிற்கு வரும் ரூபாய் 2000 தமிழ்நாட்டில் 47 லட்சம் பேர் கொடுக்க போகும் பெரும் யோகம் யாருக்கெல்லாம் கிடைக்கும்? PM Kisan திட்டம் 2026ஆம் ஆண்டு 22வது தவணையாக தற்போது கொடுக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதற்கான தேதியும் அறிவிக்கப்பட்டனர். கடந்த மாதம் அந்த தொகை வழங்கப்படாத நிலையில் இந்த மாதம் 20ஆம் தேதிக்குள் வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். 20ஆம் தேதிக்குள் வரவில்லை என்றாலும் 20ஆம் தேதிக்கு பின் வழங்கப்பட உள்ளதாகவும் தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. 2026ஆம் ஆண்டின் முதல் தவணையாக இந்த மாதம் வழங்கப்படும். அடுத்த தவணை எப்போது கிடைக்கும் என்று பயனாளிகள் எதிர்பார்த்து அவ்வப்போது காத்திருக்கின்றனர். குறிப்பாக ஒவ்வொரு வருடமும் ரூபாய் 6000 கொடுக்கப்படுகின்றனர். 4 மாதங்களுக்கு ஒரு முறையாக ரூபாய் 2000 அவரவர் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். தமிழ்நாட்டில் மட்டும் விவசாயிகளுக்கு 47 லட்சம் பேருக்கு இந்த தொகை வழங்கப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இதில் 20 முதல் 30 ஆயிரம் விவசாயிகள் கூடுதலாக சேர்க்கப்பட உள்ளதாகவும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக PHH மற்றும் PHHAAY ration card வைத்திருப்போருக்கு முக்கிய அறிவிப்பு. பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதிக்குள் இதை செய்ய தவறாதீர்கள். தமிழகத்தில் முன்னுரிமை குடும்ப அட்டை PHH மற்றும் PHHAY ration அட்டைதாரர்களுக்கு தமிழக அரசு ஒரு முக்கிய எச்சரிக்கை ஒன்று விடுத்துள்ளனர். அதாவது ரேஷன் கார்டில் உள்ள அனைத்து உறுப்பினர்களும் தங்களது கைவிரல் ரேகையை பதிவு செய்ய வேண்டும் என கட்டாயமாக்கப்பட்டனர். குறிப்பாக மத்திய அரசின் தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் பயன்பெறும் பயனாளிகள் அனைவரும் தங்களது விரல் ரேகை அவசியம் பதிவு செய்ய வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதிக்குள் கட்டாயம் அவரவர் விரல் ரேகையை பதிவு செய்ய வேண்டும் என தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர்.
அடுத்தபடியாக தமிழகத்தில் பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதிக்குள் இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடும் என அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் நாளை மறுதினம் வெளியாக இருந்த இறுதி வாக்காளர் பட்டியல் வரக்கூடிய பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதி வெளியாகும் என தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் அவர்கள் தெரிவித்துள்ளனர். தமிழகம், புதுவை, கேரளா, மேற்கு வங்காளம் உள்ளிட்ட மாநிலங்களுக்கு சட்டசபை தேர்தல் ஓரிரு மாதங்களில் நடைபெற உள்ளது. இதற்கான அறிவிப்புகள் இந்த மாத இறுதியில் அல்லது அடுத்த மாத தொடக்கத்தில் வெளியாகும் என அறிவிக்கப்பட்டனர். இதற்கிடையே வாக்காளர் சிறப்பு திருத்த பணிகள் நடந்து முடிந்தன. இந்நிலையில் தமிழகத்தில் இறுதி வாக்காளர் பட்டியல் வரும் பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி வெளியாகும் என சொல்லப்பட்டனர். இந்நிலையில் தற்போது ஒரு வாரத்திற்கு தள்ளி போய் வரக்கூடிய பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதி வெளியாகும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். தமிழக மக்களுக்கு அடுத்த ஜாக்பாட். கூட்டுறவு வங்கியில் நகைக்கடன் தள்ளுபடி தேர்தலுக்கு முன்பே வெளியாக உள்ள முக்கிய அறிவிப்பு. தமிழகம் முழுவதும் மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் 5000 இதற்கு முன்பாக பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி அவரவர் வங்கி கணக்கில் கூடுதலாக வர வைக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் கூடிய விரைவில் நகைக்கடன் தள்ளுபடி குறித்து முக்கிய அறிவிப்புகள் வெளியாகுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் தேர்தல் தேதி பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி வாக்கில் அறிவிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் தேர்தல் நடத்தை விதி அமலுக்கு வருவதற்கு முன்பாகவே இந்த தள்ளுபடி அறிவிப்பை வெளியிட தமிழக அரசு திட்டமிட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். கோடைக்கால சிறப்பு நிதி மூலம் பெண்களின் ஆதரவை திரட்டியுள்ள திமுக அரசு நகைக்கடன் தள்ளுபடி மூலம் ஏழை மற்றும் நடுத்தர வர்த்தகர்கள் வாக்குகளை முழுமையாக தக்க வைத்துக் கொள்ள தற்போது இந்த ஒரு வியூகத்தை அமைத்துள்ளனர். கடந்த சில ஆண்டுகளாக பொருளாதார சிக்கலால் தவித்து வரும் சாமானிய மக்கள் இந்த நகைக்கடன் தள்ளுபடி தங்களுக்கு பெரும் நிம்மதியை தரும் என நம்புகின்றனர். ஏற்கனவே வழங்கப்பட்ட ரூபாய் 5000 உரிமை தொகை அரசு மீதான நம்பகத்தன்மையை அதிகரித்துள்ள சூழலில் பிப்ரவரி மாதம் இறுதிக்குள் வெளியாக உள்ளதாக தற்போது இந்த நகைக்கடன் தள்ளுபடி குறித்து வெளியாக உள்ள முக்கிய அறிவிப்பு தற்போது மீண்டும் அறிவிக்கப்பட்டனர். ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாகவும் தமிழக மக்களுக்கு எதிர்பார்க்கப்பட்டுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கொடுத்தது ரூபாய் 5000 மற்றும் 12,000 ரூபாயாக உங்க அக்கவுண்டில் போட போகும் மோடி அரசு. அமித்ஷா தற்போது வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். குறிப்பாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தமிழகத்திற்கு மேற்கொண்ட சமீபத்திய வருகை வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தல் முன்னிட்டு அரசியல் ரீதியாக முக்கியத்துவம் பெற்றுள்ளது. திருச்சியில் நடைபெற்ற இந்த பயணத்தின் போது மாநில அரசியல் நிலவரம், கூட்டணி அமைப்பு, தேர்தல் திட்டங்கள் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து விரிவான ஆலோசனைகள் நடைபெற்றதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறிப்பாக தமிழகத்திற்கு சிறப்பு திட்டங்களை மத்திய அரசு அறிவிக்க வேண்டுமென சில வேண்டுகோள் விடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
மேலும் இன்னும் சில தினங்களில் மத்திய அரசு ரூபாய் 12,000 வரை வங்கி கணக்கில் செலுத்தப்பட உள்ளதாகவும் தற்போது தகவல் கசிந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். சென்னை டு பெங்களூரு வாகன ஓட்டிகளுக்கு குட் நியூஸ். புதிய விதிமுறையால் சுங்கச்சாவடிகள் கட்டணம் மீண்டும் குறைக்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். வாகன ஓட்டிகளுக்கு சுங்க கட்டணம் என்பதுதான் மிக பெரும் தொல்லை. வாகன ஓட்டிகளுக்கு இதில் புதிய மாற்றங்கள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக திருத்தப்பட்ட விதிகளின்படி சென்னை டு பெங்களூரு செல்லும் சுங்கச்சாவடிகளில் மீண்டும் கட்டணங்கள் குறைக்கப்பட உள்ளதாக தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். கோவில் அர்ச்சகர்களுக்கு ஜாக்பாட் கொடுத்தது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். இனி மாதம் ரூபாய் 1500 ஊக்கத்தொகை. அர்ச்சகர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த ஊக்கத்தொகை ரூபாய் 1500 உயர்த்தி வழங்கப்பட உள்ளதாக தற்போது தமிழக முதலமைச்சர் அவர்கள் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக பல்வேறு புதிய திட்டங்கள் கொண்டுவரப்பட்ட நிலையில் தற்போது இந்த ஊக்கத்தொகை ரூபாய் 1500 உயர்த்தி வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இதற்கு முன்பாக 1500 ரூபாயாக தற்போது வழங்கப்பட்டனர். பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி முதல் டாஸ்மாக் கடைகள் இயங்காது. வெளியான முக்கிய அறிவிப்பு. வரும் பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி முதல் தமிழகம் முழுவதும் டாஸ்மாக் கடைகள் மூடப்பட உள்ளதாக சமூக வலைதளங்களில் தீயாய் பரவியுள்ள செய்தி பற்றி தற்போது பார்க்கலாம். குறிப்பாக தற்போது கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி டாஸ்மாக் கடை ஊழியர்கள் மீண்டும் போராட்டம் நடத்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். பிப்ரவரி மாதம் தொடக்கத்தில் இருந்து பல்வேறு போராட்டங்கள் நடத்தப்பட்ட நிலையில் மீண்டும் பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி காலை முதல் டாஸ்மாக் கடை யாரும் பணிக்கு வர வேண்டாம் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக டாஸ்மாக் கடை ஊழியர்கள் யாரும் பணிக்கு வர மாட்டோம் என்பதும் தற்போது அவர்களோட கோரிக்கையாக உள்ளது. அவர்களோட கோரிக்கையை நிறைவேற்றும் வரை இந்த போராட்டம் தொடர்ந்து நடைபெற உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். வங்கக்கடலில் புதிய புயல் சின்னம், கொட்டப்போகும் கனமழை. தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு மீண்டும் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் அதிகாலை வேளையில் குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் அதிகமாக பனிமூட்டம் காணப்பட்ட நிலையில் மீண்டும் தமிழகத்தில் பிப்ரவரி மாதம் 16ஆம் தேதி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் ஆகிய மாவட்டங்களில் அதிகாலை வேளையில் அதிகமாக பனிமூட்டம் காணப்படும் அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு மீண்டும் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.